இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எங்கள் கார்டன் பூக்களை பறிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மல்லியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இது ஃபுல்லாக பறிக்க போகிறோம். வாங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள் மல்லிப்பூ. சின்ன செடி தான், ஓரளவு கொஞ்சம் சூப்பராக துளிர் விட்டு நல்லா இருப்பாங்க. பக்கத்தில் கொஞ்சம் பாட்லேயுமே ஒரு சின்ன செடி வச்சுருக்கேன். பட் அதில் எதுவுமே பூக்கள் இல்லை. பக்கத்தில் அத்தி அந்த மாதிரிலாம் நிறையா இருப்பாங்க. லாஸ்ட் டைம் நான் வந்து வீடியோ சொல்லியிருந்தேன். இதில் வந்து கீழே மண் கலவையில் புவஸ்திரா, அதாவது அடியில் அந்த வேர் பகுதிகளில் கொஞ்சம் ஓரத்தில் மண்ணை கிளறி விட்டு நான் வந்து சுற்றி புவஸ்திரா தான் போட்டேன். நல்லாவே எனக்கு மறுபடியும் துளிர் இருந்தது. அப்புறம் மேலே இலைகளெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி விட்டேன். நிறைய துளிர் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. குட்டி குட்டியாக முக்கு வச்ச ஆரம்பித்தாங்க. நான் அப்புறம் முக்கு வைக்கும்போது என்ன பண்ணேன்னா, இப்போ ஒரு 1 வீக் முன்னாடி பார்த்தீங்கன்னா க்ரோ மேஜிக் ஸ்ப்ரே பண்ணியிருப்பேன். நிறையவே வந்துட்டு எனக்கு பூக்கள் வந்து கிடச்சிட்டே இருக்குங்க. இப்போ வந்து மல்லி வந்து ஒரு 1 வீக்காக நிறையாவே இருக்குது. அப்புறம் பாருங்க, நல்லா கொத்து கொத்தாக இருக்குது. பன்னீர் ரோஸு, பேபி பிங்க்கு நல்ல கலரில் இருக்குது. சும்மா ஜம்முன்னு அந்த பக்கத்தில் நம்ம கார்டனில் வந்து நின்னாலே செம்ம ஸ்மெல்லாக இருக்காங்க. செரி பிளான்ட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்காங்க. எவ்வளோ மல்லிப்பூக்கள் பாருங்கள். அப்புறம் இது செம்பருத்தி பூவும் இருந்தாங்க, நாட்டு செம்பருத்தி, மல்பெரி அதெல்லாம் வந்து கட்டிங் கொடுத்துருக்கேன், ஷேர் பண்ணியிருக்கேன். இலைகளெல்லாம் ரிமூவ் பண்ணி விட்டுருக்கேன். இதில் அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கருவேப்பிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்துட்டு மேலே வந்து நிறைய பூக்கள் வச்சுருக்காங்க. இப்போ செம்மையாக இருக்குது. அப்புறம் இதுக்கு முன்னாடி ஒரு 7 டேஸ் ஒன்று இருந்தது. இந்த டைம் தாங்க 7 டேஸு கம்மியாக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 7-8 பூக்கு மேலே தாங்க இருக்கும். அதையுமே பறிச்சுக்கலாம் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு பூக்கள் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு, அதாவது வீடியோக்காக கையில் கட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா வந்து ஒரு விரல் விட்டு கட் பண்ணுவேன் அதனுடைய அந்த பூக்கு கீழே அந்த காம்பு பகுதியை. ஸோ அந்த மாதிரி தான் நான் கட் பண்ணுவேன். அப்புறம் வந்து சிவப்பு கனகாமரம் எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்களை குட்டி டப்பாவில் தான் வச்சுருக்கேன். இவங்களை பெரிய தொட்டியில் வைக்கணும். ஸோ நிறைய இது வேர் போகிற இடத்துலலாம் நல்லா வந்து கட்டிங்ஸ், அதாவது நிறைய நாற்றுக்கள் வருவாங்க. ஸோ அதை நம்ம எடுத்து வச்சாலே போதும். இதை சிவப்பு கனகாமரத்தை அப்படி தான் வைக்கணும். விதைகள் போட்டால் வருமானு தெரியல. நிறைய பேர் விதைகள் கேட்குறீங்க. ஸோ நானுமே அந்த 4 விதைகள் எடுத்து தூவியிருக்கேன், பார்ப்போம் வருதான்னு. அப்புறம் வந்து காஷ்மீரி ரோஸ் கூட ஒன்று இருந்தது. நிறைய குட்டி குட்டி முக்கா இருக்குது. ஒரே ஒரு பூ தான் பாருங்கள். வெயிலுக்கு அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் நம்ம வந்துட்டு நம்ம பெரிய ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு எல்லா சாமந்தியும் நம்ம எடுத்து வைக்க போகிறோம். பாருங்கள், பன்னீர் ரோஸ் எவ்வளோ முக்குகள் இருக்குது. கிட்டத்தட்ட 15 முக்குகள் கிட்டே இருக்குது. குட்டி குட்டி குட்டியாக சூப்பராக இருக்குங்க. இருக்க இருக்க நம்மளுடைய கார்டனில் வந்து பூக்கள் எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டு தான் போகுது. நிறையா பெரிய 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 அந்த ஸ்டெம்ஸ்லாம் வந்து நிறைய கொத்து கொத்தாக வைக்கிறாங்க. இயற்கையான முறையில் தான் நம்ம வந்து கேரிங் பண்ணிகிட்ருக்கோம். இயற்கையான முறையில் கேரிங் பண்ணிங்கன்னா உங்களுடைய செடிகளில் வந்து நல்லாவே நீங்கள் நிறைய பூக்களை ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இது பன்னீர் பட்டன், இதுவுமே ஆல்ரெடி கட்டிங்ஸ் கொடுத்துருக்கேன். அப்புறம் கொஞ்ச நாள் பாருங்கள் கீரையெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் போடுறேன். அப்புறம் வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் சங்குப்பூ, இன்னொரு கலர் சங்குப்பூ கீழே அதிலே போட்டிருக்கேன். அந்த தொட்டிலே 2 பூ தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்க நான் வந்துட்டு இப்போதைக்கு பூக்க விடக்கூடாதுன்னு நினச்சிட்ருக்கேன். நிறையா நுனியை கிள்ளி கிள்ளி விடுறது, நிறையா பிரான்ச்சஸ் மாதிரி புஷ் மாதிரி வரணும். அப்படியே க்ரீப்பர் நிறையா வந்து சுற்றி இருக்கும்போது பார்க்கும்போது வெள்ளையும் ப்ளூவும் அந்த பூ ஒரே இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள், கண்ணுக்கு கவர்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் அந்த செடி வளர்ந்தா பார்க்கலாம். அப்புறம் வந்து கோவக்காய் மலேசியன் நீட்டு கோவை, இதுவுமே கட்டிங்ஸில் நிறையா கேட்குறீங்க, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக தரேன். அப்புறம் வந்து பர்த்டே ரோஸ் வந்துட்டு பேபி கலர் பாருங்கள், அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் மேலே இன்னொரு முட்டு இருந்தாங்க, கீழே கூட ஒரு முட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இன்னொரு நெட்டுமே நான் வந்து மறிக்கணும். எங்கள் கோழி வந்து அப்படியே நிற்பாங்க, கொத்திடுவாங்க. அழகாக பூக்கள் எல்லாம் அப்படியே முட்டா பாரு, மலர போகிற நேரத்தில் குத்தி போட்டுருவாங்க. இது ஒரு சாண்டல் கலர் ஒரு ரோஸு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இன்றைக்கி பறிச்சிருக்கோம். மல்லி கிட்டத்தட்ட சூப்பராகவே நிறையாவே இருந்தது, செம்மையாக இருந்துச்சு. மல்லிலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு குட்டி சின்ன ஜான் சொல்லுவாங்க, ஒரு ஜான் அந்தளவுக்கு வந்துட்டு கட்டினதுக்கப்புறம் இருந்தது. நான் பட் ஃபோட்டோ எடுக்கலை, ஆனால் அந்தளவுக்கு இருந்தாங்க. இது நேற்று பறித்த பூ, இன்றைக்கி தான் நான் வீடியோ இதில்
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening.